மாத்திரமே காணப்படுவதற்கான காரணம் ரெண்டாம் கூட்டம், 15ஆம் கூட்டத்துல நைதரசன் மட்டும், பொஸ்பரசும் இல்லை. அடுத்தது 8ஆம் கூட்டம் அல்லது பூச்சிய கூட்டம் அல்லது விழுமிய வாயுக்கள் என்று சொல்லப்படுற இந்த வாயுக்கள் பிளஸை கொண்டுவதற்கான காரணம் அவற்றினுடைய இறுதியோட்டு உறுதியான இலத்திரன் நிலையமைப்பு தான் அதற்கு காரணம். மற்றைய இதை தவிர மற்ற எல்லா மூலகங்களும் மறை இலத்திரன் நாட்டல் சக்தியை, மறை இலத்திரன் ஏற்றல் அல்லது பெருகை சக்தியை கொண்டிருக்கும். விளங்குதா? சக்தியை கொண்டிருக்கும். ஆனா இலத்திரன் நாட்டம் இப்போ உதாரணமாக பெர்லியத்துக்கு நீங்க சொன்னால், பெர்லியத்துக்கு சொன்னால் ஒரு மோல் இலத்திரனை வழங்கும் போது எவ்வளவு சக்தி உறிஞ்சப்படும்? 231. அதாவது 231 சக்தியை வெளியிலிருந்து சக்தி என்ன செய்யணும்? கொடுக்கணும். ஆனா குளோரினுக்கு ஒரு இலத்திரனை வாங்கும் போது 349 சக்தியை அது என்ன செய்யும்? சூழலுக்கு வெளிவிடும். நம்மளுக்கு வெப்பத்தை தரும். புற வெப்பம் மாதிரி, நெருப்பு பத்திர மாதிரி அது நம்மளுக்கு வெப்பத்தை தரும். புற வெப்பம்னா நம்மளுக்கு வெப்பத்தை தரும். பெட்ரோல் தீப்பற்றுவது, பெட்ரோல் தகனிப்பது புற வெப்பம், நம்மளுக்கு வெப்பத்தை தரும். அதனால நான் வாகனத்தை பயணிக்கிறோம். விறகு தகனிக்கும் போது அங்க இருக்கிற மண்ணெண்ணெய் தகனிக்கும் போது என்ன செய்யுது? நம்மளுக்கு வெப்பம் பெறப்படுது. அது நம்ம வெளியில சூழலுக்கு. அப்ப இதன் போது சக்தி உறிஞ்சப்படுது, இதன் போது சக்தி வெளிவிட, இதுக்கு நாம சக்தியை கொடுக்கணும், இது நம்மளுக்கு சக்தியை வழங்குது, அதுக்கு எதிராக. சோ இது கஷ்டமானதா? இதை நடத்துவது கஷ்டமானதா? இது நடத்துவது கஷ்டமானதா? பெர்லியத்தை இலத்திர நாட்டம் செய்வது கஷ்டமானதா? இல்ல குளோரினை இலத்திர நாட்டம் செய்வது கஷ்டமானதா? பெர்லியத்தை என்ன? ஏன்னா பெர்லியத்துக்கு தானே சக்தி கொடுக்கணும், இது நம்மளுக்கே சக்தி தருதே. விளங்குதா? இதுதான் என்னவா இருக்கும்? கஷ்டமாக இருக்கும். இது இலகுவா இருக்கும். ஒரு அகவெப்ப தாக்கத்தை நடக்கிறது தான் கஷ்டம். ஏன்னா அவ்வளவு சக்தியை நம்ம கொடுக்கணுமே. விளங்குதா? இது சுயமாக படிக்காத பிள்ளை, இது சுயமா படிக்கிற பிள்ளை. இதுக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்கணும், அப்புறம் பைக் வாங்கி கொடுக்கணும், ஃபோன் வாங்கி கொடுக்கணும், வயசு வளர வளர நல்ல உடுப்பு வாங்கி கொடுக்கணும், அது எடுபட்டா அது தருவேன் இது தருவேன்னு சொல்லி இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டும் படிக்க வைக்கணும். ஓ லெவல் வரையும் ரிசல்ட் எடுக்கணும், ஏ லெவல் அப்படி செஞ்சாலும் கஷ்டம். ஏன்னா அது சுயமாலே படிக்கணும். ஆனால் இது சுயமாக படிக்கிற பிள்ளை, எதுவும் செய்ய தேவையில்லை. எந்த பிள்ளைக்கு நிறைய புத்தி சொல்லணும், எந்த பிள்ளைக்கு குறைவாக புத்தி சொல்லணும்? இந்த பிள்ளைக்கு நிறைய புத்தி, விருப்பம் இல்லை. இந்த பிள்ளைக்கு குறைவாக. எதுக்கு அதிக செலவு? இதுதான் ஒரு சேருமான்னு சொன்னால் காணாது, அது சொல்லும் பிறகு அந்த சேட்டை சொல்லணும், இந்த சேட்டை சொல்லணும், சேர மாதிரி மாற்றிட்டே இருக்க வேண்டியது. அதில் குறைய ஏன்னா அது படிக்க அது அது முயற்சி தானே மார்க்ஸ் வரும். இல்லாட்டி சேரை குறை சொல்லி இன்னொரு செட்டை மாறி இன்னொரு பேப்பருக்கு இன்னொரு செட்டை போய் அப்படி சிக்கல் கூட. இது தானா படிக்கிற பிள்ளை. இந்த தானா படிக்கிற பிள்ளைக்கு ஒன்று கொஞ்சம் கொடுத்தாலே காணும், அது நெருப்பு இல்லாமலே பத்திக்கல. அந்த அளவுக்கு ஒரு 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 பத்துறதுல நாட்டம், படிக்கிறதுல நாட்டம்.
அது சார் இல்லாட்டிலும் என்ன செய்யும், இதில் புத்தகத்தை பார்த்து இதை பார்த்து படிச்சிங்க. அது இல்லாட்டி எங்கே காய்ச்சல் வருது, எங்கே Class உக்கு போகிறது, அதை சாட்டை சொல்லி எக்ஸாமில் குறை எடுக்கிறது, காரணத்தை தேடுறது பார்த்துட்டு. இது படிக்காத பிள்ளை, இது படிக்கிற பிள்ளை. இது விருப்பம் இல்லாதது, விருப்பம் உள்ளது. அவை இது அகவெப்பம், இது புறவெப்பம், இது சுயாதீனமற்றது, இது சுயாதீனமானது. ஆகவே இங்கே நாட்டம் குறைஞ்சது இலத்திரனை ஏற்பதற்கு, இங்கே இலத்திர நாட்டம் கூடியது. ஆனால் இங்கே ப்ளஸ் அப்போ நாட்டம் என்ன குறைய, மைனஸ் நாட்டம் என்ன கூட. அதுக்கு தான் உலகம். அது இலத்திரன் நாட்டல் சக்தி சமன். வேற உங்களுக்கு ஒன்றும் கதைக்கலாம். இலத்திரன் ஏற்றல் சக்தி சமன். அது உங்களுக்கு கதைச்சமாக இருந்தால் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. மைனஸ் இன்ட்டு இலத்திரன் நாட்டம். ஆகவே இலத்திரன் நாட்டல் சக்தி இலத்திரன் நாட்டத்துக்கு என்னவா இருக்கு? எதிராக இருக்கு. அப்ப இங்க இலத்திரன் நாட்டத்தை பாத்தீங்கன்னா மைனஸ் 231, இங்க இலத்திரன் நாட்டம் பாத்தீங்கன்னா பிளஸ் 349. ஸோ இருக்கிறதுல இலத்திரன் நாட்டம் கூடிய மூலகம் குளோரின், இலத்திரன் நாட்டம் குறைஞ்சது பெர்லியம். விளங்குதா? இலத்திரன் நாட்டம் என்னன்னு? இலத்திரன் நாட்டம் என்பது இலத்திரன் நாட்டல் சக்திக்கு எதிராக, இலத்திரன் ஏற்றல் சக்திக்கு எதிரானது. இலத்திரன் நாட்டல் சக்தின்னு சொன்னாலும் பிள்ளை இல்லைன்னா கெய்னிங் எந்தல்பின்னா ஏற்றல்ன்றது, பெருகை சக்தின்றது நல்லா. இப்போ இலத்திரன் ஏற்றல் அல்லது பெருகை சக்தி எழுதுங்க. இலத்திரன் ஏற்றல் சக்தி என்பது இலத்திரன் ஏற்றல் சக்தி என்பது ஒரு மூல் வாயுநிலை அணு